ஆத்தூரிலே இந்த மிக சிறப்பான ஓட்டத்தை காலையிலே ஆரம்பித்து மாரத்தான் ஓட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பாக குழுமி இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை போன்ற மாநகரங்களிலும் கோவை, திருச்சி, சேலம் போன்ற மாநகரங்களிலும் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற இந்த மாரத்தான் நிகழ்ச்சியை நம்முடைய ஆத்தூருக்கு கொண்டு வந்திருக்கிற நம்முடைய Plus Max நிறுவனத்தினுடைய தலைவர் அன்பு மாப்பிள்ளை பிரகதீஷ்குமார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியினுடைய கோட்டாட்சியர் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj அவர்களே மற்றும் மேடையில் இருக்கிற அனைத்து பெரியோர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாரத்தான் என்பது ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் ஆத்தூரிலே 5000 பேர் கலந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இதை நான் என்னவென்று சொல்லுவது என்று தெரியவில்லை. நான் நினைக்கவே இல்லை. மாப்பிள்ளை பிரதீஷ்குமார் அவர்கள் ஆத்தூரிலே இதை நடத்துகிறேன் என்று சொன்ன பொழுது இது ஏதோ சேலம், ஈரோடு அது மாதிரி நடத்தினா நல்ல பெரிய கூட்டம் வரும், ஆத்தூர்ல எவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்னு கேட்டேன். ஆனா இன்னைக்கு ஆத்தூர்ல ஆத்தூரை சேர்ந்தவர்களே 5000 பேர் இதில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இன்னைக்கு ஆத்தூரை பெரிய மாநகரத்திற்கு இணையாக மாற்றி இருக்கிறீர்கள். அப்படி ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை இங்கே நீங்கள் ஏற்படுத்தி இருக்கிறீர்கள். சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக என்று ஒரு தலைப்பிடப்பட்டு அதன் தலைப்பிலே நாம் இன்றைக்கு இயங்கி இருக்கின்றோம். இன்றைக்கான தேவை அதுதான், சுற்றுச்சூழலை பாதுகாப்பதுதான் இன்றைக்கான தேவை. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலை இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு உண்மையிலே நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆண்டு முதல் ஆண்டு என்று போடப்பட்டிருக்கிறது. இனி ஒவ்வொரு ஆண்டும் உண்டு. அடுத்த ஆண்டு 10,000 பேர் வருவதற்கான அந்த வாய்ப்புகள் இதே ஆத்தூரிலே கண்டிப்பாக இருக்கும்.
ஆத்தூரில் நடந்த பின்னால் இதை போன்று இருக்கிற ஊர்களிலே பல ஊர்களிலே இது நடப்பதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. நம்மெல்லாம் காலையில வந்து ஓடிட்டோம், நாங்கெல்லாம் நிகழ்ச்சிக்கு வந்துட்டோம். ஆனா ஒரு வாரமா விடிய விடிய வேலை பார்த்தவங்க இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க வேண்டும் என்று வாலண்டியர்ஸ் இது மாதிரி டிஷர்ட் போட்டுட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் சுத்திட்டு இருப்பாங்க. அவங்களாம் நேற்று ராத்திரி முழுசாவே தூங்கல, யாருமே தூங்கல. அவங்க தூங்கலைங்கிறதுக்காக சேர்மன் பிரகதீஷ்குமாரும் காலையில 1 மணிக்கெல்லாம் இங்க வந்தார், அப்புறம் தான் இருக்கார். ஆனா மிகப்பெரிய கடின உழைப்புக்கு பிறகுதான் இந்த மாரத்தான் நடந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, நீங்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை, நாம் எதிர்பார்த்தது போல ஒரு அருமையான விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறீர்கள் என்பதை நான் அந்த நேரத்தில் புரிந்து கொண்டு அனைவருக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.